நிலையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய சூழ்நிலை கைதியாகத்தான் இன்றைக்கு இந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். என் மக்களுடைய உரிமைகளை பறிகொடுத்துத்தான் இந்த பதவியை நான் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற நிலை வந்தால் அப்படி ஒரு பதவி எனக்கு தேவையில்லை என்றுதான் நான் சொல்லுவேன். புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய விசுவாசத்திற்கும் என்னுடைய உண்மைக்காக மட்டும்தான் எனக்கு இந்த பதவியை கொடுத்தார். அடுத்த சந்ததிகளை கல்வி ரீதியாக ஒழிக்கவும் திட்டமிட்டிருக்கிறது என்பது கண்கூட தெரிகிறது. தமிழகத்திலே இந்தியாவிலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல் சூழல்களை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இயலா நிலையாக தன் நிலையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய சூழ்நிலை கைதியாகத்தான் இன்றைக்கு இந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் என்பதும் ஒன்று என்று நான் நினைக்கிறேன். இன்றைக்கு மத்திய அரசாங்கத்தால் ஒரு மாநிலத்தினுடைய உணர்வுகளை, ஒரு மாநில மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளுதலை புறந்தள்ளிவிட்டு ஒட்டுமொத்தமாக ஒரு மத்திய அரசு தான் நினைக்கக்கூடியவற்றை செய்யாய் செய்தாகிவிட வேண்டும் என்கின்ற எண்ணத்திலே இரண்டு முறை சட்டமன்றத்திலே தீர்மானம் போடப்பட்டு அனுப்பி வைக்கப்பட்டதை குடியரசுத் தலைவருடைய கவனத்திற்கே கொண்டு செல்லாமல் நயவஞ்சகமாக ஒரு மாநிலத்தினுடைய உரிமையை பறிப்பது மட்டுமல்லாது ஒட்டுமொத்தமாக அந்த மாநிலத்தினுடைய அடுத்த சந்ததிகளை கல்வி ரீதியாக ஒழிக்கவும் திட்டமிட்டிருக்கிறது என்பது கண்கூட தெரிகிறது. தாக்கப்படுகின்ற பொழுது, மறுக்கப்படுகின்ற பொழுது அதை உடைத்தெறிந்து எழத்தெறிந்தவன் தான் தமிழன் என்பதை இந்த மண் எத்தனையோ முறை பறைசாற்றி இருக்கிறது. அந்த வகையிலே எத்தனை சட்டங்களை நீங்கள் கொண்டு வந்தாலும் இந்திய அரசியல் சாசனம் என்பது என்ன? ஒட்டுமொத்தமாக ஒரு வரியில் ஒரு மக்களுக்கு பிடிக்காத, உடன்பாடு இல்லாத ஒரு சட்டம் ஒன்று வந்தால் அந்த மக்களுக்கு அது தேவையில்லை என்று சொல்லப்பட்டால் அது நீக்கப்பட வேண்டும். இதுதான் ஜனநாயகம். இந்த சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற பதவி என்பது நான் தனியாக எங்கோ சென்று படித்து விட்டு வாங்கியது அல்ல. இது மக்களாகிய மக்கள் எனக்கு கொடுத்தது. இன்றைக்கு டெல்லியிலே இருக்கக்கூடிய ஒரு மாணவன் அவன் படிக்கின்ற விதத்திற்கும் அவனுடைய பார்வைக்கும் அவனுடைய வாழ் சூழலுக்கும் என்னை தேர்ந்தெடுத்த திருவாடானை தொகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மாணவனுடைய நிலையும் நீங்கள் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். இன்றைக்கு கூட இரண்டு நாட்களாக நாங்கள் விவாதித்துக் கொண்டிருக்கிறோம். குடியரசுத் தலைவருடைய தேர்தலிலே உங்களுடைய வாக்குகளை யாருக்கு பதிவு செய்ய வேண்டும் என்கின்ற கேள்வியிலே ஆயிரத்தெட்டு சிக்கல்கள் இருக்கிறது. என்னை பொறுத்தவரை புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய விசுவாசத்திற்கும் என்னுடைய உண்மைக்காக மட்டும்தான் எனக்கு இந்த பதவியை கொடுத்தார். அதிலே நான் இறுதி வரை உறுதியாக இருப்பேன் என்பது மறுக்க முடியாத உண்மை. அதே தருணத்தில் என் மக்களுடைய உரிமைகளை பறிகொடுத்துத்தான் இந்த பதவியை நான் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற நிலை வந்தால் அப்படி ஒரு பதவி எனக்கு தேவையில்லை என்றுதான் நான் சொல்லுவேன். என்னுடைய மகன் சென்னையிலே ஒரு பள்ளியிலே பத்தாம் வகுப்பு படித்தான். அவன் வாங்கிய மதிப்பெண் எயிட் பாயிண்ட் செவன் பாயிண்ட்ஸ்.
பத்து மதிப்பெண்ணுக்கு எட்டு புள்ளி ஏழு வாங்கினான். அந்த பள்ளியிலே அவன் பத்தாம் வகுப்பு படித்த பொழுது தலைமை ஆசிரியர் அவர்கள் அவனை Tamil Nadu below fourteen years handball டீமுடைய கேப்டனாக இருந்தான். ஆகவே பல ஊர்களுக்கு சென்று விளையாடக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. அப்பொழுதெல்லாம் அவனை அனுப்பிய பொழுது நான் அந்த தலைமை ஆசிரியர் இடத்திலே கேட்டேன், இப்படி அடிக்கடி அவனை வெளியூருக்கு அழைத்து செல்கிறீர்களே, நாளைக்கு அவன் மதிப்பெண் குறைந்தால் என்ன செய்வது என்று கேட்டேன். அதற்கு அந்த அம்மையார் சொன்னார், அதையெல்லாம் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். ஏனென்று சொன்னால் உங்களுடைய மகன் எங்கள் பள்ளிக்காக விளையாடச் சென்று தமிழ்நாடு அளவிலே நடந்த மாநில அளவிலே நடந்த போட்டியிலே அசாம் மாநிலத்தை வென்று தமிழ்நாட்டுக்கு பரிசு வாங்கி கொடுத்திருக்கிறார். அடுத்ததாக பள்ளியில் நடக்கக்கூடிய கலை நிகழ்ச்சி, ஆடல் பாடல் இது போன்ற நிகழ்ச்சிகளிலே கலந்து பரிசு வாங்கி கொடுத்திருக்கிறார். ஆகவே அவனுக்கு நாங்கள் தனியாக ஒரு மதிப்பெண் கொடுப்போம் என்று சொன்னார்கள். ஆனால் இறுதியாக என்ன சொன்னார்கள்? எயிட் பாயிண்ட் செவன் என்பது பற்றாது. ஏனென்று சொன்னால் பள்ளியிலே எபோட் டென் இருக்க, பத்துக்கு பத்து வாங்கியவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். நைன் பாயிண்ட் செவனுக்கே எங்களால் கொடுக்க முடியவில்லை. ஆகவே உங்களுடைய பையனுக்கு எங்கள் பள்ளியிலே இடமில்லை என்று சொன்னார்கள். எனக்கே இந்த நிலை. அதற்கு பிறகு மாவட்ட ஆட்சியாளர், கல்வித்துறையினுடைய இயக்குனர், கல்வித்துறையினுடைய மந்திரி, சென்னை மாநகரத்துடைய commissioner, the deputy commissioner of Anna Nagar, இத்தனை பேரிடத்திலே உதவி கேட்டுத்தான் என் மகனை அந்த பள்ளியிலே சேர்த்திருக்கிறேன். இதுதான் இன்றைய தமிழகத்திலே இருக்கக்கூடிய ஒரு அவல நிலை. அது ஒன்றும் பெரிய கோடீஸ்வரர்கள் படிக்கக்கூடிய பள்ளி அல்ல. என் குழந்தையை ரூட்ஸ் என்ற ஒரு கான்வென்ட்டிலே சேர்த்தேன். முதல் பர்த்டேக்கு அவர்கள் லீ மெரிடியனுக்கு அழைத்தான். எல்கேஜி யூகேஜியிலே முதல் பிறந்த நாளைக்கு லீ மெரிடியன், இரண்டாவது பிறந்த நாள் பீச் ஹவுஸ். இவன் எப்படி எதிர்காலத்திலே சக மக்களோடு சக மாணவர்களோடு வாழ்வான் என்ற ஐயப்பாட்டிலே தான் அவனை எல்லோரும் படிக்கக்கூடிய ஒரு சாதாரண பள்ளியிலே சேர்த்தேன். இதுதான் இன்றைய நிலையாக இருக்கிறது. ஆகவே இந்த மாணவர்களுடைய எதிர்காலத்திற்காக, உங்களுடைய உரிமைகளுக்காக மத்திய அரசு அல்ல, உலகமே சேர்ந்து ஒன்றுபட்டாலும் அதை எதிர்த்து நிற்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும்.
உலகமெங்கும் பரவி இருக்கும் தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் பகுதிகளில் நடக்கும் நிகழ்வுகள், போராட்டங்கள், பிரச்சனைகள், அதிகாரிகளின் அலட்சியத்தால் புறக்கணிக்கப்பட்டுள்ள திட்டங்கள், லஞ்ச புகார்கள் மற்றும் சமூக அவலங்களை இந்த உலகிற்கு வெளிச்சம் போட்டு காட்ட விரும்புகிறீர்களா? உங்கள் செல்போன் மூலமோ அல்லது தங்களிடம் இருக்கும் கேமரா மூலமாகவோ பிரச்சனைகளை வீடியோவாக பதிவு செய்து எங்களுக்கு அனுப்புங்கள். உங்கள் பகுதி பிரச்சனைகளை உலகுக்கு வெளிச்சப்படுத்தி அப்பிரச்சனைகள் நீங்க வழி செய்வதுடன் உங்களுக்குரிய சன்மானத்தையும் வழங்குகிறோம்.